சார் வாங்க சார். வீரா பிரதர்ஸ் அதனை எதிர்த்தாடும் KMP Friends Komanampatti. Veera brothers அதனை எதிர்த்தாடும் KMP Friends Komanampatti ரெடியாக்கிங்க. தயார் நிலையை கொண்டு ஆடுகளத்தின் அருகில் நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ அம்மன் 66 பள்ளப்பட்டி அதனை எதிர்த்தாடும் உதயநிலா சாணார்பட்டி. அதனைத் தொடர்ந்து புதிய திண்டல் பரளிபுதூர் அதனை எதிர்த்தாடும் ஆஞ்சநேயர் பாய்ஸ். புதிய திண்டல் பரளிபுதூர் அதனை எதிர்த்தாடும் ஆஞ்சநேயர் பாய்ஸ். அதனைத் தொடர்ந்து சாத்தையனார் பி அதனை எதிர்த்தாடும் PMP Ilamarudhu A Pudupatti. Sathaiyanar B அதனை எதிர்த்தாடும் PMP Ilamarudhu A Pudupatti. அதனைத் தொடர்ந்து CS Pazhakkadai Madurai அதனை எதிர்த்தாடும் முத்துக்காளை ஏ வெள்ளாளப்பட்டி.
தம்பி சொன்ன டீம்லாம் சீக்கிரம் வந்து ரெடி ஆகுங்க. ஏன்னா டைம் இல்லை. இதை முடிச்ச பின்னாடி திரும்ப அடுத்த ரவுண்டு ஆரம்பிக்கணும். தயவு செய்து கபடிக்கு வந்து ஒத்துழைங்க. நல்ல வேளை சாமி புண்ணியம் மழை விட்டுருச்சு. தயவு செய்து அடுத்தடுத்து வர்ற டீம் வந்து சீக்கிரமா வந்துருங்க. நேரத்தை வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா இரவு நேரம் மழை வந்தாலும் வந்துடும். உங்களுடைய நலன் கருதி, கமிட்டி நலன் கருதி அனைவரும் சீக்கிரமா வந்துருங்க.
சார் வருகின்ற அணியினர் தங்களது ஷூவை அங்கேயே கட்டிட்டு வாங்க, எதுவும் லேட் பண்ணாதீங்க சார்.
ஆல்ரெடி உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணோம், வரும்போதே கட்டிட்டு வந்துருங்கண்ணே. வந்துடுறீங்க, காலையும் துடைக்காம வந்துட்டீங்க, ஃபுல்லாக தண்ணி.
ஏப்பா மதியமே வந்துடுறீங்க, மணி 7 மணி ஆக போகுது. ஷூ கட்ட மணி நேரமா? என்னப்பா அப்படி பண்ணலப்பா? நேரம் இல்லப்பா. நல்ல வேளை நமக்காகத்தான் புயல் வந்து ஒதுங்கி போயிருச்சு ஆந்திரா பக்கம். இல்லாட்டி மேட்ச் நடத்த முடியாது. தமிழகத்தின் துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இன்று மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் கபடி போட்டி.
தம்பி இந்த கமிட்டி தெக்கி பக்கம் அந்த ஓரமாக இருக்கு பசங்க, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க தயவு செஞ்சு. தம்பி கொஞ்சம் தள்ளி உட்காருங்க ப்ளீஸ், கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாங்க, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. அதான் டேய் தம்பி, டேய் ரெண்டு பேரும் எந்திரிங்க, ரெண்டு பேரும் எந்திரி, ரெண்டு பேரும் எந்திரிங்க இருந்து. டேய் எந்திரா, இப்போ பின்னாடி போ, ரெண்டு பேரும் போ, ரெண்டு பேரும் பின்னாடி போ. Toss win by Kinnaripatti, choice score.
அருமையான டீமு, சூப்பர் மேட்சிங். ரெண்டு பேருமே விட்டு கொடுக்காத டீமு. சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுங்க. ரெண்டு பேருமே ஒரே சட்டமன்ற தொகுதி, மதுரை மாவட்டம். சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க. சூப்பர்யா, சூப்பர் டைவு. போட்டி காரசாரமா இருக்கு, நல்லா ரசிச்சு பாருங்க. ரெண்டு டீமுமே சூப்பர், விட்டு கொடுக்காத டீமு, அருமையான பிளேயர்ஸ். நின்று பாருங்க, காரசாரமா இருக்கு. ஜல்லிக்கட்டு மாதிரி, ஜல்லிக்கட்டா மல்லுக்கட்டா. அடுத்து களத்தில் ஆடவரும் பிளேயர்ஸ் வந்து முன்னதாகவே வந்துருங்க. ஏன்னா டைம் இல்லை. தயவு செய்து இந்த கேம் முடிஞ்சு வெளியே வரப்ப நீங்க வந்து உள்ள வந்துருங்க. புதுக்கோட்டை ஆண்டியப்பா அவர்களை கபடி மேடைக்கு அழைக்கிறோம். வா, என்ன ஓரமா நிக்கிறீங்க?
அருமை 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 அருமையான டிஃபென்ஸ்.
வாங்க சார். வீரா பிரதர்ஸ் அதனை எதிர்த்தாடும் KMP friends Komanampatti. Sir வாங்க, ஆடுகளத்தில் அருகில் நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சீக்கிரம் வாங்க சார். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்க உள்ள வரணும். ஒரு நிமிடம் காலதாமதம் செய்தீர்கள் என்றால் ஆடும் வாய்ப்பை இழப்பீர்கள்.
Third right.
Super raid, super raid.
அருமை அருமை. இந்த பின்னாடி இருந்து வேற சேர் இருந்தா எடுங்க. பின்னாடி சேர் வேற சேர் இருந்தா எடுங்க. ஒரே என்ன சேர் நம்பர் 1. அருமை அருமை அருமை. ஆஹா. ஏய் தம்பி தம்பி கையில் வைங்க, கையில் கையில் வச்சுக்கோங்க.
தம்பி கையில் வச்சு ஆடுங்க, அவசரப்பட வேணாம், கையில் வச்சு ஆடுங்க.
வீரர்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவு செய்து பிளேயர்ஸை கையில வைங்க.
அடுத்த ரவுண்டு சொன்னாங்க நண்பா, நான் கவனிக்கல. திருப்பி சொல்லுவோம் உங்க சொல்லலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் அடுத்து சொல்லலை. மைக்கில் சொல்லுவாங்க, கேளுங்க. நானும் கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
Super super super. 11-1 Pattur 11, Kidaripatti 1.
தம்பி மேட்ச் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து வீரா பிரதர்ஸ் மற்றும் KMP Friends from Komanampatti. தம்பி அடுத்து வந்து டீம் வந்து வீரா பிரதர்ஸ், அவரை வந்து எதிர்கொள்வர் KMP Friends from Komanampatti. ஆடுகளம் ரெடியா இருக்கு. மேட்ச் முடிஞ்சோம் டக்குனு வந்துருங்க. தம்பி சலசலப்பு வேணாம், நடுவர் சொல்ல கேளுங்க. தம்பி தம்பி பொறுமையா இருக்கணும். நடுவர் சொல்ல கேளுப்பா,
தம்பி யாரு விளையாடுறது வெயிட் பண்ணாதீங்க.
தம்பி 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 சொல்ற கேட்டாடுங்க.
பொறுமையா இருமா, எது
உள்ள விளையாடிட்டு இருக்கீங்க, ஏன் இது பண்றீங்க?
அடுத்த மேட்ச் வந்து Veera brothers versus KMP friends Komanampatti.
விளையாடுங்கப்பா நல்லா.
இந்த வீரா பிரதர்ஸுக்கு ஊர் பேர் போடலை.
First half side change. 12-1.
அடுத்து கலங்கரம் அணி வீரா பிரதர்ஸ், அவரோட எதிர்கொள்ளும் அணி KM friends from Komanampatti. Komanampatti வர சீக்கிரம் வாங்கப்பா.
Pattur 12 புள்ளிகள், கிடாரிப்பட்டி 1 புள்ளிகள்.
அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ அம்மன் 66 பள்ளப்பட்டி, அதனை எதிர்த்தாடும் உதயநீலா சாணார்பட்டி. அதனைத் தொடர்ந்து புதிய தமிழ் பரளிபுதூர், அதனை எதிர்த்தாடும் ஆஞ்சநேயர் பாய்ஸ். அதனைத் தொடர்ந்து சாத்தையனார் பி, அதனை எதிர்த்தாடும் PMT Ilamarudhu ஏ புதுப்பட்டி. அதனைத் தொடர்ந்து CS Pazhakkadai Madurai, அதனை எதிர்த்தாடும் முத்துக்காளை ஏ வல்லாளப்பட்டி. முதல் சுற்றில் இறுதி ஆட்டமாக CS Pazhakkadai Madurai, அதனை எதிர்த்தாடும் முத்துக்காளை ஏ வல்லாளப்பட்டி. முதல் சுற்றில் தங்களது அணியை பதிவு செய்து தங்களுக்கான ஆட்ட அட்டவணை வரவில்லை என்றால் தயவுசெய்து தங்களிடம் தகவலை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
புதுக்கோட்டை சீமான் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். புதுக்கோட்டை சீமான் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நன்றி குமார் பிரதர். வீரா பிரதர்ஸ் எந்த ஊர் தெரியலன்னு ரெட்டியாப்பட்டின்னு போட்டிருக்கிறீங்க. ஓகே, இந்த ஊருங்கிறதுனால தான் எழுதாம விட்டுருப்பாங்க போல இருக்கு.
கடைசி 5 நிமிடம்.
தகவலுக்கு நன்றி. அளந்தக்கரை வரலை நண்பா. இன்வைட்டட் டீம்ஸ்லாம் கிடையாது. வராத டீம்ஸ்லாம்.
3-13. Kedaripatti 3, Pattur 13. அருமடா அருமடா அருமடா. அருமையான ஒரு டிஃபென்ஸ், சிறந்த முயற்சி.
அடுத்த ஆடுகளம் வீரா பிரதர்ஸ், அவரை எதிர்கொள்ளும் அணி KMP Friends Komanampatti. தம்பி சீக்கிரம் வந்துருங்க, லேட் பண்ணாதீங்க.
சார் வாங்க, மேட்ச் முடிய போது வாங்க.
லேட் பண்ணா வந்து அடுத்த டீம் வர சொல்லிடுவோம். சீக்கிரம் வாங்க.
அதனைத் தொடர்ந்து 66 பள்ளப்பட்டி, உதயநீலா சாணார்பட்டி.
கேட்டாடுங்க தம்பி. சூப்பர் ராய் 3 புள்ளிகள். 3 3 3 3 பாயிண்ட்ஸ். 6-15. Kedaripatti 6, Pattur 15. கடைசி 3 நிமிடம். Third raid. தம்பி தம்பி கையில வைங்கப்பா.
அருமை அருமை அருமை. கடைசி 2 நிமிடம். 9-16. கிடாரிப்பட்டி 9, பட்டூர் 16. சூப்பர் ரைட். 3 வெற்றி புள்ளிகள். 9-19.
பரளிபுத்தூருக்கு எப்போ மேட்ச்சு என்ன சொல்லலை நண்பா. அடுத்த மேட்ச் ரெட்டியாப்பட்டி சொல்லியிருக்காங்க, அதுக்கு அடுத்து பள்ளப்பட்டி சொல்லியிருக்காங்க, இன்னும் அது சொல்லலை.
கடைசி ஒரு நிமிடம்.
தம்பி சீக்கிரம் வாங்கப்பா, மேட்ச் முடிய போகுது. வீரா பிரதர்ஸ் அவர்களுடைய எதிரணி KMP Friends Komanampatti வந்து ரெடியாக நில்லுங்க. நாங்கள் வந்து அடிக்கடி கூப்பிட முடியாது.
இப்ப நடந்த ஆட்டத்தில் பட்டூர் அணியினர் வெற்றி பெற்றனர்.
சிறப்பான ஆட்டம். கலந்து கொண்ட இரு அணிகளுக்கும் கமிட்டி சார்பாக வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற அணிக்கு சிறப்பான வாழ்த்துக்கள் கமிட்டி சார்பாக. தம்பி ஜெயிச்சவங்க போட்டோ எடுப்பாங்க. கலந்து கொண்ட அனைத்து அணிகளுக்கும் கமிட்டி சார்பாக.